மார்கழி மாதம் 4ஆம் தேதி பிள்ளையாருக்கு தண்ணி ஊற்றலான்னு சொல்லி நேரத்தில் எழுந்திரிச்சேன். ஆனால் குளிர் ரொம்ப ஜாஸ்தியாக இருந்தனால சுடு தண்ணி வச்சு குளித்து கிளம்பி போகிறதுக்கு ஒரு 6:30 ஆகிடுச்சு. குடத்தில் மஞ்சள் போட்ட தண்ணி, அதுக்கப்புறம் பூ இதெல்லாம் எடுத்துகிட்டு நான் கிளம்பிட்டேன். சின்ன வயசுலேருந்தே நானும் என்னோடய அக்காவும் போயிட்டுருந்தோம். அதை இப்போவும் நான் கண்டினியூ பண்ணிகிட்ருக்கேன். அட்லீஸ்ட் ஒரு 3 நாளாவது போடலான்னு. ஆனால் மார்கழி 1, 2, 3 போக முடியல. அதனால 4 அன்னைக்கு போயிட்டு விநாயகரை நல்லா சாமி கும்பிட்டுட்டு அங்கேருந்து வரும்போது அவர்கிட்டருந்து ஒரு பூவும் கொஞ்சமும் தண்ணியும் அங்கேருந்து எடுத்துகிட்டு வருவோம். எடுத்துகிட்டு வந்து நம்ம வீட்டு வாசலில் இருக்கிற கோலத்தில் இதெல்லாம் வச்சுட்டு கும்பிடுவோம். எங்கள் வீட்டு பக்கத்துலேயே ஒரு விநாயகர் கோயில் இருக்கிறதுனால அவரையும் போய் பார்த்துட்டு வந்துட்டேன். போயிட்டு வர்ற வழியில் எல்லாரையும் பார்த்து கொஞ்ச நேரம் நாயம் பேசிட்டு அப்படியே வந்தாச்சு ஜாலியாக. வீட்டுக்கு வந்ததுக்கப்புறமா விளக்கு பொருத்தி சாமி கும்பிட்டாச்சு. மார்கழி மாதத்தோட சிறப்பில் திருப்பாவை திருவெம்பாவையும் ஒன்று. அதை பற்றி எனக்கு 8th ஸ்டாண்டர்டில் தான் தெரிஞ்சுது. டிஸ்ட்ரிக்ட் லெவலில் காம்படிஷன் வைப்பாங்க. அப்போ எனக்கு 8th ஸ்டாண்டர்டில் ஒரு சான்ஸ் கிடச்சிது. அப்போ நான் அது வந்து படிக்க ஸ்டார்ட் பண்ணேன்.
மார்கழித் திங்கள் மதுநிறைந்த நன்னாளாய் நீராட போகிறீர் போதுமிலோ நேரிழையீர் சீர்மல்கு மாப்பாரே செல்வச் சிறுமீர்காள் போர்வை கொண்டொழிலன் நந்தகோபன் குமரன் ஏரார்ந்த கண்ணி யசோதை இளஞ்சிங்கம் கார்மேனிச் செங்கண் கதிர்முடியான் போல்முகத்தான் நாராயணனே நமக்கே பறை தருவான் பாரூர் புகழ படிந்தேலோர் எம்பாவாய்.
அதுக்கப்புறம் ஒவ்வொரு மார்கழி வரும்போதும் திருப்பாவை திருவெம்பாவை படிக்கணும்னு ஆட்டோமேட்டிக்காக எனக்கே தோண ஆரம்பிச்சிடும். பெரிய ஆழ்வார் அவர் வீட்டு துளசி செடிகளுக்கு நடுவில் ஏதோ வேலை பார்த்துட்ருக்கும்போது ஒரு அழகான பெட்டி கிடைக்குது. அந்த பெட்டியை ஓப்பன் பண்ணி பார்த்தா அதில் ஒரு பொன் குழந்தை இருக்காங்க. பூமாதேவி வந்து கொடுத்த குழந்தைங்கிறனால அவங்களுக்கு கோதைன்னு சொல்லி பேர் வைக்கிறாரு.
வையத்து வாழ்வீர்கள் நாமும் நம் பாவைக்கு செய்யும் கிரிசைகள் கேளீரோ பாற்கடலுள் வையத்து நின்ற பரமன் அடிபாடி நெய்யுண்ணோம் பாலுண்ணோம் நாத்தாலே நீராடி மையிட்டெழுதோம் மழலிட்டு நம்முடியோம் செய்யாதன செய்யோம் தீக்குறளைச் சென்றெய்தோம் ஐயமும் பிச்சையும் ஆங்கிலரும் கைகாட்டி உய்யுமாறெண்ணி உண்டேலோரெம்பாவாய்.
பெரியாழ்வார் பெருமாளுக்காக கட்டுற மாலையை டெய்லியும் போட்டு அழகு பார்ப்பாங்க கோதை. இது தெரியாமல் டெய்லியும் வந்து இந்த மாலையை வந்து பெரியாழ்வார் வந்து சாமிக்கு சாத்திட்டு வர்றாரு. சாமிக்காக கட்டின மாலையை கோதை போட்டிருக்கிறத பார்த்த ஆழ்வார் ரொம்பவே கஷ்டப்பட்டு கடவுளை இதை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு புது மாலை கட்டி சாமிக்கு போடுறாரு.
ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர்பாடி நாங்கள் நம் பாவைக்கு சாற்று நீராடினால் தீயின்றி நாடெல்லாம் திங்களமும் மாறி பெய்து ஓங்கு பெருஞ்சின்னே யூடு கயலுலக ஓங்குவளை போதே பொறிவண்டு கண்படுத்த தேங்காதே புக்கிரந்த சேர்த்த முளைபற்றி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும்பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தேலோரெம்பாவாய்.
அந்த அன்னைக்கு நைட்டு கடவுள் வந்து அவரோட கனவுல, ஏன் இன்றைக்கி எனக்கு மனமே இல்லாத பூக்களை வச்சு மாலை கட்டி போட்டீங்க அப்படின்னு கேட்குறாரு. இவருக்கு ஒன்றுமே புரியவே இல்லை. பெருமாள் சொல்கிறாரு, இனிமேல் கோதை போட்ட மாலையவே எனக்கு போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த கனவுலேருந்து மறைஞ்சு போயிடுறாரு.
ஆழிமழை கண்ணா ஒன்று நீ கை கரவேல் ஆழியுள் புக்கு முகுந்து கடாக்கையே ஊழி முதலுருவம் போல் அணைக்கருத்து பாழியம் தோளுடைய பற்பநாபர் கையில் ஆழிபோல் மின்னி வலம்புரி போல் நின்று வியந்து தாளாதி சர்க்கம் உதைத்த சாரமலை போல் வாழ உலகினில் பெய்திடாய் நாங்களும் மார்கழி நீராட இருந்தேலோரெம்பாவாய்.
மார்கழி மாதத்தில் பாவை நோன்பு இருக்க ஸ்டார்ட் பண்ணுறாங்க கோதை. இது நமக்கு மட்டும் இல்லை, எல்லாருமே பயன்பெறணும் அப்படிங்கிறதுக்காக 30 பாடல்களாக வந்து திருப்பாவை வந்து எழுதி வச்சுருக்காங்க. இதெல்லாம் நடந்து கொஞ்சம் வருஷங்களுக்கு அப்புறமா கோதைக்கு வந்து கல்யாண வயசு வருது.
ஆதியும் அந்தமும் எல்லா அருள்தரும் ஜோதியை நாம் பாட கேட்டேலோ வாழ்கடம்பும் மாதே வளருகிலோ வன்செவியோ இன்செவிதான் மாதேவன் வார்த்தலங்கள் வாழ்த்திட வாய்ப்பொலி போல் ஏதிலார் கேட்டலுமே விம்மி விம்மி மறந்து போதார் அமளியின் மேல் நின்ற புறஞ்சங்கம் ஏதேனும் ஆகால் இழந்தார் உரிமையினை ஏதேனும் தோழீர் பரிசேலோரெம்பாவாய்.
அவங்க பெருமாளை தான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைக்கிறாங்க. அதே மாதிரி பெருமாளும் வந்து கல்யாணம் பண்ணிக்கிறாரு. அதிலிருந்து கோதையை வந்து நம்ம ஆண்டாள் அப்படின்னு சொல்லி கூப்பிட ஸ்டார்ட் பண்ணுறோம். இதுதான் இந்த திருப்பாவையோட பேக் ஸ்டோரி. இன்றைக்கி ரொம்ப விசேஷமான நாளாக இருந்தது. வெள்ளிக்கிழமை, மார்கழி மாதம், அமாவாசை, ஹனுமன் ஜெயந்தி அப்படின்னு எல்லாமே இருந்தது. நேரத்தில் எந்திரிச்சு சாமியெல்லாம் கும்பிட்டனால ரொம்ப பசிக்க ஆரம்பிச்சிருச்சு. டைரெக்டாக போய் கூழ் குடிச்சிட்டு ரசம், சாம்பார், சுண்டக்காய் வத்தல் இதெல்லாம் போட்டு சாப்பிட்டுட்டு எங்கள் சித்தப்பாவோட நான் கோவிலுக்கு கிளம்பி போயிட்டேன். பொள்ளாச்சியில் இருக்க சிங்காநல்லூர் சித்தண்டீஸ்வரர் கோவிலுக்கு தான் போயிருந்தோம். அங்கே இருக்கிற பூசாரி சொன்னதுபடி பார்த்தா இது 80 வருஷ பழமையான கோவில். தோப்புக்கு நடுவில் கோவில் நல்லா அமைதியாக சூப்பராக இருந்தது. இந்த கோவிலில் இன்னும் சித்தர்கள் நடமாட்டம் இருக்குது அப்படின்னு சொல்லி காலையில் 10:30 மணிக்கு ஓப்பன் பண்ணி 3 மணி வரைக்கும் கோவில் இருக்குது. அதுக்கப்புறம் சாயந்தர பூஜையெல்லாம் எதுவுமே கிடையாது. பிரதோஷத்தன்னைக்கு 7:30 மணி வரைக்கும் இருக்காங்க. அப்புறமா சிவராத்திரி அன்னைக்கு நைட்டு கோவில் இருக்குது. இந்த கோவிலோட இன்னொரு கேட்டில் வந்து பாலாறு ஓடுது. ஆனால் இப்போ தண்ணியெல்லாம் இல்லை. திருமூர்த்தி மலை இடையில ஒரு கோவில், கடைசியாக இந்த கோவில். ஒரே நாளில் இந்த 3 கோவிலையும் சாமி கும்பிட்டோம்னா ரொம்ப நல்லது அப்படின்னு சொன்னாங்க. புதுசாக வந்திருக்கிறவங்களுக்காக இந்த கோவிலோட ஹிஸ்ட்ரியும் வந்து நல்லாவே எக்ஸ்பிளைன் பண்ணாங்க.
இந்த கோவிலில் பிரசாதமாக அரிசியும் பருப்பும் அபிஷேகமும் கொடுத்தாங்க. இதை சாப்பிட்டுட்டு அடுத்த கோவிலுக்கு கிளம்பிட்டோம். பொள்ளாச்சியிலேயே இருக்கிற புரவிபாளையம்ங்கிற இடம். சின்ன வயசில் இங்கே போகும்போது கோடி தாத்தாவை பார்க்க போகலான்னு கூட்டிகிட்டு போவாங்க. கோடி சுவாமிகளோட ஜீவசமாதிக்கு தான் போயிருந்தோம். இது அவரோட அரண்மனை. கோடி தாத்தாவை நல்லா திருப்தியாக கும்பிட்டதுக்கப்புறமா அன்னதானம் போட்டாங்க. சாப்பிட்டோம். சாப்பிட்டுட்டு வெளியே வந்ததுக்கப்புறமா அரண்மனைக்குள்ளே போய் பார்க்க முடியுமான்னு பார்த்தோம்.
சும்மா ஒரு ஜாலிக்கு.
இப்போ ஆளுங்க இல்லைன்னு சொல்லி உள்ளே விடல. சரி ஓகே வீட்டுக்கு கிளம்பலான்னு சொல்லி நாங்களும் திருப்பூர் கிளம்பி வந்துட்டோம். இப்படி தான் இன்றைக்கி எங்களோட டே போச்சு. பாய்.